அல்லேலூயா. அர்த்தசஷ்டா ராஜா, இது எப்போ நடக்குதுன்னா, இவருடைய காலகட்டம் 464 வருடத்திலிருந்து 444 வரையும் இந்த அருமையான ஒரு சம்பவம் நடக்குது பாஸ்டர். இவர் இது இப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரன் தான். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இவர் வந்து ராஜாவுக்கு திராட்சை ரசம்லாம் எடுத்து அதை டெஸ்ட் பண்ணிட்டு அவர் கொடுக்கறதா நம்ம நினைக்கிறோம். ஆனா அதை தாண்டி ஒரு மேன்மையான ஒரு மகிமையான ஒரு ஊழியத்தை செய்தார். என்னன்னா, ராஜா எந்த முடிவு எடுத்தாலும் இவரிடத்துல கன்சல்ட் பண்ணிட்டு தான் அந்த முடிவு எடுப்பார். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஒரு இது பாருங்க. இவர்கள் எல்லாம் அடிமைகளாக கொண்டு போகப்பட்டவர்கள். 586ஆம் வருடம் கிறிஸ்துவுக்கு முன்பு பாபிலோனிய ராஜா வருகிறார். நேபுகாத்நேச்சார் ராஜா வராரு. எல்லாரையும் அடிமைகளாய் கொண்டு போறார். மூன்று மடங்குகளாக அடிமைகளாய் கொண்டு போறார். முதல் தடவை அழைத்து செல்லப்பட்டது தானியேல், அசரியா, மிஷாயேல் மற்றும் அனனியா. தானியேல், அசரியா, அனனியா மற்றும் மிஷாயேல். எல்லாரும் என்ன சொல்றாங்க இப்போ? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. அது அவருடைய பேர் கிடையாது. அல்லேலூயா. பெல்தெஷாத்சார் என்று அவர் பெயரை மாற்றினார். ஆனா அது அவருடைய பெயர்கள் கிடையாது. நம்முடைய பெயரை மாற்றினாலும் நம்முடைய மொழியை மாற்றினாலும் நம் இருதயத்துல என்ன மொழி ஓடிட்டு இருக்கோம்? எவ்வளவுதான் நம்ம சூப்பரா இங்கிலீஷோ ஜெர்மனோ பிரெஞ்சோ எந்த மொழி பேசினாலும் நம்ம மனதுல என்ன மொழி ஓடிட்டு இருக்குமா? தாய்மொழி, தமிழ் மொழி, தாய்மொழி தான் ஓடிட்டு இருக்கும். ஏன்னா அந்த தாய் கரு தாங்கி நம்மளை பெற்றெடுக்கும் பொழுது அவர்கள் பேசுற அந்த மொழி நம்முடைய ரத்தத்திலே கலந்திருக்கும். அல்லேலூயா. அதனாலதான் சொல்றாங்க, நேபுகாத்நேச்சர் ராஜாவே, பெயர் சொல்லி கூப்பிடுறாங்க. ராஜாவேன்னு சொன்னா கூட பரவாயில்ல, நேபுகாத்நேச்சர் ராஜாவே, நாங்கள் நம்புகிற தெய்வம் எங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் தப்புவிக்காவிட்டாலும் நீ நிறுத்தின பொன் சிலையோ உங்கள் தேவர்களையோ நாங்கள் வணங்குவதே இல்லை. எவ்வளவு வைராக்கியம் பாருங்க. வணங்குவதே கிடையாது. நாங்க வணங்கவே மாட்டோம். எங்கள் உயிர் போனாலும் போகட்டும், எங்கள் உயிர் போனாலும் போகட்டும், எங்கள் தேவன் தப்புவிக்க வல்லமை உள்ளவர். அந்த நான்கு வாலிபர்களுக்கு இருந்த தைரியம் இன்றைக்கு வரணும்.